ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நாளும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றோமே.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله، وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تبرك بالقرآن فإنه كلام الله وقد خرج منه. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நல்வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அப்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், பெரியோர்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேரருளால் புனித ரமலானுடைய முதல் ஜும்ஆ இது. ரமலானுக்கும் பல்வேறு இபாதத்துகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நோன்புக்கும் தொழுகைக்கும் தொடர்பு உண்டு. நோன்பிற்கும் ஜகாத்திற்கும் தொடர்பு உண்டு. நோன்பிற்கும் சதகா கைராத்துகள் போன்ற தான தர்மங்களுக்கும் தொடர்புண்டு. நோன்புக்கும் அதிகமான திக்ருகளுக்கும் தொடர்புண்டு. ஆனால் இது எல்லாவற்றையும் விட நோன்புக்கு உள்ள தொடர்புகளில் குர்ஆனோடு உள்ள தொடர்பு தான் இருக்கிற தொடர்புகளில் எல்லாம் மேலானது.
ரமதானுடைய இரவு வணக்கம் என்பதும் ரமதானுடைய தராவீஹ் என்பதும் தொழுகைகளுக்காக அல்ல, அது குர்ஆனை செவிகொடுக்க வேண்டும் என்பதற்காக. இது போன்ற தராவீஹ்கள் நீண்ட நெடுநேரம் இரவு வணக்கங்களெல்லாம் சுன்னத்தாக்கப்படாத காலத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ரமதானின் போதும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடம் ஒரு ஆண்டு முழுக்க இறங்கிய குர்ஆனை ஒப்பித்து காட்டுவார்கள் என்பது நமக்கு தெரியும். பரஸ்பரம் திருக்குர்ஆனை ஓதுதல், ஒப்புவித்தல், செவிமடுத்தல் இவைகளெல்லாம் மிக வேகம் பெற்றுவிடும் இந்த புனித அருட்காலம் ரமதான் தொடங்கிவிட்டார். எனவே உலகத்தில் இருக்கிற எந்த இபாதத்துகளையும் விட குர்ஆனுக்கும் ரமதானுக்குமான தொடர்பு என்பது மிகுந்த நெருக்கத்தை உடைய தொடர்பு. இந்த உம்மத்திற்கு கேட்காமல் அல்லாஹ் வழங்கிய ஒரு மாபெரும் பாக்கியம் அருட்கொடை திருக்குர்ஆன். ஒவ்வொரு கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தரப்பட்ட வேதங்கள் அல்லாஹ்விடமிருந்து பெரிய வேதங்கள் நான்காகவும் சிறிய ஏடுகளெல்லாம் சேர்த்து சுமார் 104 வேத வெளிப்பாடுகள் பூமிக்கு வந்ததாய் குறிப்பிடுவார்கள் திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள். இதுவரை பூமிக்கு வந்த எந்த வேத வெளிப்பாடுகளிலும் இல்லாத அளவுக்கு அனைத்தையும் உள்வாங்கிய ஒரு வேதமாக நமக்கு முன்னாலே திருக்குர்ஆன். மொழி புரியவில்லை என்பதால் புறக்கணிக்கிறோம், மொழி புரியவில்லை என்பதால் நாம் அதில் ஆர்வம் காட்டாமல் இருக்கிறோம். ஆனால் திருக்குர்ஆனுக்குள்ளே இருக்கின்ற வரலாறுகள், அறிவியல், படிப்பினைகள், உதாரணங்கள், உவமைகள், திருக்குர்ஆன் கூறும் இம்மை சார்ந்த செய்திகள், வணிகம் உள்ளிட்ட சட்டங்கள், பொருளாதாரம் உள்ளிட்ட கொடுக்கல் வாங்கல் நடைமுறைகள், இதற்கெல்லாம் மேலாக மறுமை அல்லாஹுவே இறக்கி வைத்த எந்த வேதத்திலேயும் இவ்வளவு செய்திகளையும் உள்வாங்கிக் கொண்ட ஒரு வேதம் வேறொன்றும் இல்லை என்பது நாம் பெற்றிருக்கிற வேதத்தினுடைய பாக்கியத்தை புரிந்து கொள்வதற்கு இந்த சில வார்த்தைகள் போதும். சூனியம் உச்சகட்டத்திலே இருந்த போது ஒரே ஒரு கைத்தடி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வழங்கப்பட்டதல்லவா? ஒரே ஒரு கைத்தடி, வீசப்பட்ட கைத்தடியின் பலனால் ஆயிரம் ஆயிரம் பேர் இஸ்லாமில் இணைந்தார்கள் என்பது மாத்திரமல்ல, ஆயிரம் ஆயிரம் சூனியக்காரர்கள் இணைந்தார்கள். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் அன்ஹு அழகாக வார்த்தை சொல்லுவார்கள், அன்றைக்கு காலையில் அவர்கள் சூனியக்காரர்கள், இந்த கைத்தடி செய்த வேளை அன்றைக்கு மாலை அவர்கள் முத்தகீன்கள். காலையிலே சூனியக்காரர்கள், மாலையிலே முத்தகீன்கள். தூக்கி போடப்பட்ட ஒரே ஒரு கைத்தடி மூசாவின் அற்புதம். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமின் அற்புதம் குர்ஆன் சொல்லுகிறது, யுப்ரிஉல் அக்மஹ வல் அப்ரஸ வ யுஹ்யில் மௌதா பிஇத்னில்லாஹ். மருத்துவமும் அது சம்பந்தப்பட்ட சிகிச்சை முறைகளும் கொடிகட்டி கொண்டு பறந்து கொண்டிருந்த காலத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினால் அதே மருத்துவம் அவர்களுக்கு தரப்படுகிறது. பிறவி குருடை நீக்கி வைக்கிறார்கள், குஷ்டரோகத்தை நீக்கி வைக்கிறார்கள். இறை அருளால், உதவியால், இறைவனின் பெயரால் இறந்து போனவர்களை கூட எழுப்பி உட்கார வைத்து விட்டார்கள். மருத்துவமும் சிகிச்சை முறைகளும் மிகுந்த வேகம் பெற்றிருந்த ஒரு காலத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தரப்பட்ட இந்த முஅஜிஸா. இந்த வரிசையில் தான் அனைத்து நபிமார்களும் முடிவடைகிற போது எல்லா நபிக்கும் தரப்பட்ட அற்புதங்களை தொகுத்து ஒரு அற்புதமாக தர வேண்டும். குர்ஆன் ஒரு அற்புதம் அல்ல, 1.25 லட்சம் நபிமார்களுக்கு தரப்பட்ட அற்புதங்களின் அணிவகுப்பு அல் குர்ஆன். தனிப்பட்ட ஒரு அற்புதம் என்றால் ஏதோ ஒரு துறை சார்ந்த திறமையான செய்திகள் அதிலே கிடைக்கும். இல்லை, எல்லா நபிமார்களுக்கும் தரப்பட்ட எல்லா அற்புதங்களின் கருக்களையும் உள்வாங்கி ஒன்றாய் குவியமாக்கி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையிலே அல்லாஹ் கொடுத்து விட்டான். இந்த உம்மத்துக்கான குர்ஆனாய் இன்றைக்கு வரையும் இலங்குகிற அந்த திருக்குர்ஆனை வருடம் முழுவதும் பார்க்கவும் ஓதவும் கேட்கவும் அதிலே ஆர்வம் காட்டவும் அதன் பொருள் படிக்கவும் அக்கறைகள் அதிகம் எடுத்துக் கொள்ளவில்லை என்றாலும் சமுதாயம் ரமதானுக்கும் குர்ஆனுக்கும் உள்ள தொடர்பை கருத்திலே கொண்டு ரமதானிலே தான் குர்ஆனை மிகுந்த அக்கறையோடு நாம் கையிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹதீஸ் வருகிறது, சரளமாக ஓதுகிற ஹாஃபிஸ்கள், மனப்பாடமாய் ஓதுகிற ஹாஃபிஸ்கள், சரளமாக குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள், இவர்களையெல்லாம் காட்டிலும் திக்கி திணறி ஓதுபவர்களுக்கு இரண்டு கூலி என்பார்கள் அல்லவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லதீ யதஅதஉ ஃபில் குர்ஆனி ஃபலஹு அஜ்ரான். திக்கி திக்கி ஓதுகிறார், வராத குர்ஆனை வர வைக்க முயற்சி செய்கிறார், இவருக்கு இரட்டை கூலி உண்டு என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புனித ரமலானுடைய காலம் தொடங்கி விடுகிற போது 3 நாட்களுக்கு ஒரு குர்ஆன் சஹாபாக்களின் பழக்கம். இந்த நியதியில் நிறைய சஹாபாக்கள் 7 நாட்களில் ஒரு குர்ஆன் நிறைய சஹாபாக்கள். அந்த சிறந்த நூற்றாண்டுகளாக இருந்த காலங்கள் கடக்க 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 இதில் தொய்வு ஏற்பட்டது. பெண்களுக்கான போட்டி. ரமலானில் குர்ஆனை ஓதி ஓதிய மனனம் செய்த இந்த உம்மத்தினுடைய முதல் ஹாஃபிஸ் பெண்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா அம்மா முழுக்க திருக்குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவிமார்களில் மற்றொருவர் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா அம்மையாருக்கு பின்னால் அவர்கள் ஹாஃபிஸ். ரமலான் வந்துவிட்டால் இவர்கள் வாயிலெல்லாம், சஹாபாக்களின் வாயிலெல்லாம், ஏன் அவர்களின் அலுவல்கள் அத்தனையும் குர்ஆனாக மாறிப்போகும், குர்ஆனாகவே மாறிப்போகும். ரமலானில் குர்ஆனுக்கு நேரம் ஒதுக்குகிற அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அல்ல, ரமலான் முழுக்க குர்ஆனாக மாற்றி காட்டுவார்கள். ஒரு நாளைக்கு 2 குர்ஆன் வீதம் 60 குர்ஆன்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹியுடைய பழக்கம் வாழ்க்கை முழுக்க. ரமலான் வந்துவிட்டால் 60 குர்ஆன்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முடிப்பார்கள். இந்த வரிசையில் ஏராளமான பெரியவர்கள் எப்படியெல்லாம் இந்த அருட்காலத்தில் குர்ஆனை கையாண்டார்கள் என்பதற்கான நிகழ்வுகளும் வார்த்தைகளும் சரித்திரத்தினுடைய பதிவுகளும் ஏராளமாக இருக்கிறது. நமக்கு அதுவல்ல, திருக்குர்ஆனை இந்த மாதத்தில் எங்காவது ஒரு இடத்தில் முணங்கக்கூடிய எந்த வாயையும் அல்லாஹ் தஆலா வெறுமனே விட்டுவிட மாட்டான். குர்ஆனுக்கும் இந்த மாதத்திற்கும் அப்படி ஒரு தொடர்பு இருக்கிறது. வேறு காலத்தை விட இந்த ரமலானை, அது இறங்கிய காலம் இது, ஒப்புவிக்கப்பட்ட காலம் இது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயிற்சி எடுத்த காலம் இது, குர்ஆனுக்காக வேண்டி தான் ஏற்படுத்தப்பட்டது தராவீஹ், குர்ஆனுக்காக தான் ஏற்படுத்தப்பட்டது இரவு வணக்கம். இந்த இரவு வணக்கம் தராவீகெல்லாம் அந்தந்த தொழுகைகளுக்கான மகத்துவம் என்று பார்க்கக்கூடாது. குர்ஆனுக்கு ரமலான் முழுக்க விழா எடுக்க வேண்டும். என்ன செய்யலாம்? அல்லாஹ்வும் ரசூலுமாக எடுத்த முடிவு, இதை வணக்கத்தோடு இணைப்போம். அவர்கள் குர்ஆனை வாசிப்பார்கள், கேட்பார்கள், ஓதுவார்கள், ஓத சொல்லுவார்கள். இப்படி ஒரு தொடர் போக வேண்டும் என்பதற்காகத்தான் தராவீஹ் வந்தது, அதற்காகத்தான் இரவு வணக்கம் வந்தது. குர்ஆன் இந்த உம்மத்தின் 5 வயது பிள்ளைகளின் வாயில இருந்து 90-100 வயது முதியவர்களின் வாய் வரை இந்த மாதம் ஓயாமல் குர்ஆன் உச்சரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விருப்பம். யாராவது ஓதுபவர்களை பார்த்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களில் ஒரு போரிலே இருந்து திரும்புகிற போது எல்லாம் குழு குழுவாக அங்காங்கே தங்கி இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போரிலிருந்து திரும்புகிற போது சொன்னார்கள், இன்னி லஅரிஃபு மவாதிஅல் அஷ்அரியின். இந்த அஷ்அரி கபீலாவை சேர்ந்தவர்கள், அஷ்அரி கோத்திரத்தை சார்ந்தவர்கள் இரவிலே எங்கு இருப்பார்கள் என்று எனக்கு தெரியும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பகல்ல எல்லாரும் கலந்திருக்கிறப்போ அந்த கூட்டத்தை சார்ந்தவங்க யாருக்கும் தெரியல. இவர் யார், எந்த கூட்டத்தை சார்ந்தவர், இவர் எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர் என்னால் கண்டுபிடிக்க முடியாது. இரவிலே அவரவர்கள் குடும்பம் கோத்திரம் ரீதியாக எங்காவது மரத்தடிகளிலோ எங்காவது பாலைவன வெளிகளிலோ அவர்கள் தங்குகிற போது மற்ற கோத்திரத்தாரை எல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் அஷ்அரியன்களை தனியாக எனக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது சஹாபாக்கள் கேட்பார்கள், கைஃப தஅரிஃபுல் அஷ்அரியீன ஃபீ லைலிஹிம் யா ரசூலல்லாஹ், அஷ்அரியன்களை மட்டும் எப்படி இரவிலே தெரிந்து கொள்கிறீர்கள்? ரசூலுல்லாஹி பதில் சொல்வார்கள், மின் ஹுஸ்னி அஸ்வாத்திஹிம் பில் குர்ஆன், இரவு வந்துவிட்டால் அழகிய குரல் எடுத்து அவர்கள் குர்ஆன் ஓதுவார்கள். பல கூடாரங்களில் பல முகாம்களில் குழு குழுவாக தங்கி இருக்கிற பல இடங்களில் அந்த ஒரு இடத்திலிருந்து மாத்திரம் வருகிற குர்ஆனுடைய சப்தம் என்னை அதை நோக்கி ஈர்த்துக் கொள்ளும், தனியாக துண்டாக தெரியும். பல கோத்திரத்தாருக்கு இடையில் குர்ஆனை அழகுபடுத்தி ஓதுகின்ற, இரவு நேரங்களில் குர்ஆனை ராகம் எடுத்து பாடுகின்ற, குர்ஆனை ஓதுவதை அன்றாட அலுவலாக கொண்டிருக்கிற கூட்டம் இவர்கள் என்று சொல்லி வேறு பல கோத்திரத்தாருக்கு இடையில் அவர்களை பாராட்டுவதற்கு பேசுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஹியின் வார்த்தைகள் யார் ஓதினாலும் ஓதுபவர்களின் புனிதத்தை சேர்த்து கொடுத்துவிடும். யாராவது மனிதர்களின் வார்த்தையை படிக்கிற போது கூட மரியாதை கூடிவிடுகிறது அல்லவா? ஏதேனும் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியில் நாட்டினுடைய அதிபர் உள்ளிட்ட யாராவது வருவதாக இருந்து வராமல் அவர்கள் ஒரு கடிதம் அனுப்பி வைத்தால் ஏதோ அவரே பேசுவதை போலவே சபையிலே அந்த உரை வாசிக்கப்படுகிறது அல்லவா? வருகை தராத நாட்டினுடைய அதிபர் உரை அனுப்பி இருக்கிறார் என்கிற போது அந்த உரையை படிக்கிறார்கள், ஏதோ அவரே பேசுவதாக அந்த உரைக்கான மரியாதை. ரப்புல் ஆலமீன் ஒரு உரை அனுப்பி வைக்கிறார். பூமிக்கு இறைவனின் அவதாரம் தவறு என்கிற இஸ்லாத்தினுடைய கோட்பாட்டின்படி தான் வருகை தராத இறைவன் உரை அனுப்பி வைக்கிறார். அந்த உரைதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக உலகத்திற்கு தரப்படுகிறது. ஆனால் ரப்புல் ஆலமீனுடைய உரை கண்டுகொள்ளப்படாத ஒரு சூழ்நிலையில் அது வைக்கப்படுமானால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். உயரிய இடத்திலே இருந்து வந்த வார்த்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், தபர்ரக் பில் குர்ஆன், பரக்கத்திற்காக முதல்ல குர்ஆனை ஓது. குர்ஆனை ஓதுவது பரக்கத். வேறு வார்த்தையில் சொல்லுவதானால் உன்னுடைய நாவில் அந்த குர்ஆனை வெளிப்படுத்த அல்லாஹ் உனக்கு உபகாரம் புரிந்திருக்கிறார். இது உனக்கு இறைவன் செய்த பேரருள். குர்ஆன் உன் வாயிலிருந்து வருகிறது. ஃபைன்னஹு கலாமுல்லாஹ், ஃபைன்னஹு கலாமுல்லாஹ் ஃபகத் ஹரஜ மின்ஹு. இது அல்லாஹ்வுடைய பேச்சு, அவன் வாயிலே இருந்து வெளிவந்திருக்கிறது. உன்னால் எவ்வளவு தூரம் குர்ஆனுடைய வார்த்தைகளால் உன் நாவுகளை ஈரப்படுத்திவிட முடியுமோ அந்த அளவுக்கு ஈரப்படுத்துங்கள் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேறு காலங்களிலெல்லாம் இதற்கு எடுக்கப்படுகிற முயற்சிகளை விடவும் மேலானதொரு முயற்சி புனித ரமதானில் குர்ஆனுக்காக செய்யப்பட வேண்டும். யாராவது ஒரு சஹாபி, யாராவது ஒரு தோழர் அழகாக ஓதிவிட்டால் ஆனந்தம் வந்துவிடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இதே போன்ற ஒரு ரமதானுடைய பொழுது வீட்டிலே இருந்து வெளியே வருவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளியை நோக்கி நடக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹஜ்ரத் அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளிட்ட தோழர்கள் கூட சேர்ந்து கொள்வார்கள். அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு பேர் கூட இருந்ததாக வருகிறது. மூவருமாய் பள்ளிக்குள் நுழைகிற போது பள்ளியில ஏற்கனவே ஒரு வாலிபர், இப்னு உம்மு அப்த் என்றவருக்கு பெயர், அவர் உட்கார்ந்து குர்ஆனை கொஞ்சம் சத்தமாக ஓதிக்கொண்டிருக்கிறார். மஸ்ஜிதுன் நபவி தெரியாமல் பின்னால் நின்று கொண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் இங்கே மஸ்ஜிதுன் நபவியின் அமைப்பை கொஞ்சம் தெரிந்து கொள்வது நல்லது. பாதி வரை முகடு போடப்பட்ட மஸ்ஜிதுன் நபவி, அதாவது மேல் கூரை வேயப்பட்ட மஸ்ஜிதுன் நபவி. அதற்கு பிறகு கூரை வேயப்படாத சிறிய கொஞ்ச இடமும் உண்டு, அதுல மேல் முகடு இல்லை. இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு குத்து சுவர் இருக்கிறது, ஒரு சின்ன சுவர். அந்த சுவருக்கு பின்னால யாராவது நின்று கொண்டால் கூரை வேயப்பட்ட உள்பள்ளியில இருக்கக்கூடியவர்கள் அதுக்கு யார் என்று தெரியாது. இந்த இப்னு உம்மு அப்த் என்பவர் அந்த வாலிபர் குர்ஆனை உள்பள்ளியிலே கூரை வேயப்பட்ட குத்துச்சுவருக்கு முன்னாலே இருக்கிற அந்த பகுதியிலே அமர்ந்து ஓதுகிறார். ஓதுதலும் அழகாக ரம்மியமாக தன்னை மறந்து மெய் மறந்து ஓதுகிறார். பின்னாலே வந்து சுவற்றுக்கு பின்னாலே நின்று கொண்டார்கள் மூன்று பேரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட. நீண்ட நேரம் அவர் ஓதுவதை, அவர் ஓதும் தோரணையை, குர்ஆனில் அவருக்கு உள்ளே அவர் மூழ்கி முத்தெடுக்கும் அந்த ஆனந்தத்தை கொஞ்ச நேரம் நின்று கவனித்தார்கள். பாவம் இந்த இப்னு உம்மு அப்துக்கு அங்கே பெருமானார் கேட்டுக் கொண்டிருப்பது தெரியாது. முகஸ்துதிகளை தாண்டி மிக அற்புதமாக லயித்து ஓதிய குர்ஆன் வசனம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகிலே இருக்கிற அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இவ்விருவருக்கும் சொல்லுவார்கள், மன் அஹப்ப அன் யஸ்மஅ அல் குர்ஆன யாராவது உங்களில் குர்ஆனை அது இறங்கிய தோற்றத்தில், அது இறங்கிய புத்துணர்வில் ஃப்ரெஷ்ஷாக இறங்கியதை போன்று கேட்க வேண்டும் என்று விரும்பினார், மன் அஹப்ப அன் யஸ்மஅ அல்-குர்ஆன கத்தன் ஃபல்யக்ரஉஹு அலா கிராஅத்தி இப்னு உம்மி அப்த். யாராவது அப்படி கேட்க வேண்டும் என்று விரும்பினால், இதோ இப்னு உம்மு அப்து ஓதிக்கொண்டிருக்கிறாரே, இவரை போன்று யார் வேண்டுமானாலும் ஓதட்டும். இறங்கிய பிரகாரம் ஓதுதல் என்பது இதுதான். அவரை சிறிது நேரம் ஓதவிட்டு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இந்த ஆனந்தம் உண்டு. எந்த சஹாபி ஓதினாலும் ஓதவிட்டு கேட்பார்கள். இறங்கியது இவர்களுக்காக இருந்தாலும் பிறரை ஓத வைத்து கேட்குதல், ஓத தெரிந்தவர்கள் கூட பிறரால் ஓதி கேட்குதல் என்பது சுன்னத்து. நாம் இங்கே அதை புரிய வேண்டும். எனக்கு தான் ஓத தெரியுமல்ல, அப்புறம் அவர் ஓதி நான் என்ன கேட்கறது இல்ல. ஓத தெரிந்தவர்களும் பிறர் ஓதி கேட்பது நபி வழி என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அடிப்படையில் நிறைய பேரிடத்திலே ஓதி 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 கேட்பார்கள். பல பேருக்கு உள்ளூர ஆசை இருக்கும், ரசூலுல்லாஹ்விடம் ஓதி காட்ட வேண்டும், அழைப்பு வந்தால் ஓதி காட்டுவதற்கு என்று சொல்லி சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்த நபித்தோழர்கள் நிறைய பேர். பல பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. இவருக்கு கேட்காமலேயே அந்த வாய்ப்பு இப்ப பள்ளியாசல்ல இந்த வாலிபர் இப்னு உம்மு அப்து ஓதிட்டே இருக்கார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். கடைசியா ஓதி முடித்தவர் துஆ செய்வதற்கு அவர் கையெடுத்தார். ஓதி முடித்து விட்டார். துஆ செய்ய வேண்டும், எல்லாம் சத்தமாகவே செய்கிறார். யா ரப், யா ரப், யா ரப், தொடர்ந்து இதே சத்தம், ரப்பே ரப்பே, தொடர்ந்து இதையே கூப்பிடுகிறார். துஆ எதுவும் அடுத்து வரவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே இருந்து கொண்டு அவரை துஆ கேட்க வைப்பதற்காக மானசீகமாக நேரடியாக போய் முன்னாடி நிற்கல, குல் துஸ்மா குல் துஸ்மா, கேளு கேளு, நீ இந்த நேரத்தில் கேட்டா உடனே கொடுக்கப்படும் கேளு, நீ குர்ஆனை ஓதிட்டு கையேந்திருக்க உடனே கேளு உடனே கேளு, போய் சொல்ல முடியல. ஆனா அவர் சொல்லாம வெறும் ரப்பு ரப்பு ரப்புன்னு சொல்லிட்டே இருக்காருன்னு ஆதங்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரு தோழர்களுக்கு விளக்கி தருவார்கள். இப்போது அவர் இதுவரை அல்லாஹுவின் வார்த்தையை அல்லாஹுவிற்கு கேட்க செய்தார். அல்லாஹ்வின் வார்த்தையை குர்ஆன் ஓதுகிற எல்லோரும் நாம் செய்கிற வேலை இதுதான். அல்லாஹ்வின் வார்த்தையை அல்லாஹ்வுக்கு கேட்க வைக்கிறோம். கேட்க வைத்ததற்கு பிறகு நாம் கேட்பதை அல்லாஹ் தருவார், நாம் கேட்பதை அல்லாஹ் தருவார். ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இவர் இதுவரை அல்லாஹுவின் கலாமை அல்லாஹுவிற்கு கேட்க வைத்தார். இப்போது துஆவுக்கு கையேந்தினால் தானாக அல்லாஹுவை இந்த துஆவையும் அவர் கேட்க வைக்கிறார். குல் துஸ்மா, குர்ஆன் ஓதிவிட்டாய், நீ கேடு கொடுக்கப்படும் என்கிற இந்த நபிமொழியின் வாயிலாக விளக்க உரையாளர்கள் எழுதுவார்கள். தொழுகை முடிந்தோ வேறு ஏதாவது பெரிய இபாதத்துகளை முடித்துவிட்டோ அல்லாஹுவிடத்தில் கையேந்தி துஆ செய்வது போல் திருக்குர்ஆனை ஓதி முடித்ததற்கு பிறகு செய்யப்படுகின்ற சிறிய பெரிய எந்த துஆவானாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவதற்கு மிக உகந்த தருணம் அது. குர்ஆன் ஓதியதற்கு பிறகு கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனைகள். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது ஒரு தோழர் அமர்ந்து வீட்டிலோ பள்ளியிலோ தெருவிலோ அல்லது போகின்ற வருகின்ற வாகனங்களிலோ ஒரு சில வார்த்தைகள் குர்ஆனை ஓத ஆரம்பித்து விட்டால் மெய்மறந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள் என்பது மாத்திரம் அல்ல செய்தி. மறுபக்கம் குர்ஆனை, அல்லாஹுவின் பேச்சை உலகத்தின் எந்த உதடுகள் உச்சரித்தாலும் ரப்பு கேட்கிறார், அல்லாஹ் கேட்கிறார். ஹதீஸில் எப்படி வருகிறது என்றால், நகைகளை உருக்குவதற்கு வேலை செய்யக்கூடிய ஒரு பொற்கொல்லன் தன்னுடைய அந்த பொற்கொல்ல வேலைக்குள்ள உபகரணங்களுக்கு அப்படியே குனிந்து குனிந்து தன்னுடைய வேலையில் எப்படி லயித்திருப்பானோ, ஒரு பொற்கொல்லன் தன்னுடைய அந்த உருக்கு கருவிக்கு முன்னால் குனிவதை போல் குர்ஆன் ஓதுபவனுக்கு முன்னால் அல்லாஹ் குனிந்து கேட்கிறார் என்று ஹதீஸில் வருகிறது. ஓதக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய சமூகம் நமக்கு முன்னால் அவன் வார்த்தைகளை ஓதுவதற்கு கேட்கிறது. சாதாரணமாக நின்று கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் என்று 1000 முறை கூப்பிடுகின்ற போதெல்லாம் இந்த இறைவனின் செவிதாழ்த்தும் குனிவு இந்த உம்மத்திற்கு கிடைக்காது. ஆனால் அவன் வார்த்தையை எடுத்து ஓத துவங்குகிற போதே இவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கும். குர்ஆனை ஓதுவதற்கு உணர்வதற்கு மிக பொருத்தமான காலம் என்பது வருஷத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்த ரமதான். இது குர்ஆனுடைய மாதம். ஓதுவோருக்கு அல்லாஹ் செய்திருக்கிற சங்கைகள் எத்தனை எத்தனை. ஆசிம் என்று ஒரு நபித்தோழர் இருந்தார் ரலியல்லாஹு அன்ஹு. ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை எப்போதும் ஓதி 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 எந்த அலுவலும் இல்லாமல் குர்ஆனை ஓதியவர். ஒரு கட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்னால் அவருடைய வாயிலே இருந்து அத்தர் மனம் வர துவங்கிவிட்டது. யாரு போய் பேசினாலும் அருகாமையிலே நின்றார், எந்த அத்தரும் இல்லை. பூசப்படுவதற்கல்ல, இறைவன் ஏற்படுத்தி வைத்த செய்தி. திருக்குர்ஆனை ஓத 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 ரெண்டு காரியம் நடக்கும். முகங்கள் பொடிவடையும், நல்ல நறுமணம் கிடைக்கும். உலகத்தில் யாராவது நல்ல நண்பன் இல்லை என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், குர்ஆனை நண்பனாக்கிக் கொள்ளுங்கள், கூடவே உங்களை கூட்டி போகும், உங்களுக்கு ஆறுதல் தரும். ஒரு நண்பன் என்ன செய்வான்? தேவையான போது உதவுவான். குர்ஆன் உதவும், அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்து உதவும். நல்ல நண்பன் சோகத்திலே ஆறுதல் சொல்லுவான், குர்ஆன் ஆறுதல் சொல்லும். எவ்வளவு துன்பமயமாக துக்கமயமாக இருந்தாலும் உங்களை கட்டி போட்டுவிட்டு அந்த குர்ஆனை எடுத்துக் கொள்ளுகின்ற போது குர்ஆன் துக்கத்தை சோகத்தை மறைக்க செய்கிற அற்புதமான ஒரு ஆயுதம். பொழுது போகவில்லை என்று பொழுதுபோக்கு அம்சங்களால் பொழுதை கடத்துபவர்கள் குர்ஆனை எடுத்துக்கொண்டு இவர்கள் ஒரு மணி நேரம் பொழுதை போக்கினால் உலகத்தில் நீங்கள் வாழ்க்கையில் அடைந்த உச்சகட்ட பொற்கால பொழுது அதை விட வேறொன்றும் இல்லை. அதனால் தான் அதற்கு ஒதுக்குவதற்கு மிக உகந்த நேரம் ரமதான். இப்போதுதான் நமக்கு துவங்கி இருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலம் இருக்கிறது. மனது வைத்தால் 3 குர்ஆன், 5 குர்ஆன் எவ்வளவு வேண்டுமானாலும் அவரவர்களின் ஓதுதல் வேகத்திற்கும் வசதிகளுக்கும் நேரத்திற்கும் ஏற்ப நம்மாலே முடியும். நமக்கு தெரியாத ஆயிரம் ஆயிரம் பொக்கிஷங்களும் அம்சங்களும் உள்ளுக்குள்ளே அடங்கி இருக்கிறது திருக்குர்ஆனுக்குள். ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர் குர்ஆனிலேயே வருகிறது. உள்ளத்துல உள்ள நோய்கள் அத்தனைக்கும் ஷிஃபா. வெறும் உடம்பு நோய்க்கு மாத்திரமல்ல குர்ஆன், உள்ளுக்குள்ளே மனதியல் உளவியல் ரீதியாக உள்ள நோய்கள், வெளியில சொல்ல முடியாத எத்தனையோ பழக்கங்கள், எத்தனையோ பொய்கள், புறங்கள், அழுக்காறுகள், பொறாமை அத்தனைக்குமான மருந்து உள்ளத்திற்கு உள்ளே உள்ள மருந்து குர்ஆன். என்ன வேலையும் செய்யும். ஒரு மலையில இறக்கி வச்சா மலை சுக்கு நூறா போகும்னா ஏன் மனித உடலுக்குள் அது எதுவும் செய்ய முடியாதா? முடியும். தேவைப்பட்டால் எந்த நோயையும் தூக்கி வீசவும் அதற்கு தெரியும், எந்த கவலையையும் தூக்கி வீசவும் தெரியும். குர்ஆனுடைய வார்த்தைகள் மலையை விட கனமானவை. உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லாவற்றையும் நாம் பெற்றிருக்கிற குர்ஆனில் அத்தகைய கருவூலங்கள் நிறைய உண்டு. சூரத்துல் ஃபாத்திஹாவிலே தொடங்கி குல் அஊது பிரப்பின் நாஸ் வரை சூரத்துல் ஃபாத்திஹா 7 முறை சூரத்துல் ஃபாத்திஹா உலகத்தின் அத்தனை வியாதிகளுக்கும் நம்பிக்கையோடு இது தொடர்ந்து ஓதி வந்தால் எல்லா பலனும் உண்டு என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திடீரென்று ஒரு தொழுகைக்கு பின்னால் வானத்தை நோக்கி பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு வாசல் வானத்திலே திறக்கப்படுகிறது. இதற்கு முன் உலகம் தோன்றிய காலத்திலிருந்து அந்த வழி திறக்கப்பட்டதில்லை. உள்ளிருந்து ஒரு மலக்கு வெளியே வருகிறார். ரசூலை நோக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து அந்த மலக்கு பூமிக்கு இன்னும் இறங்கியதில்லை. வந்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திப்பார், சலாம் சொல்லுவார். சஹீஹ் முஸ்லிம் உள்ளிட்ட எல்லா ஹதீஸ் நூல்களையும் இந்த ஹதீஸ் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து அந்த மலக்கு சொல்லுவார், வந்த மலக்கு, புதிதாக ஒரு வாயிலில இருந்து புதிதாக நான் பூமிக்கு வந்திருக்கிறேன், ஒரே ஒரு செய்தியை சொல்ல அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அப்ஷிர் பி நூரைனி ஊதீதஹுமா லம் யூத அஹதுன் கப்லக்.
உங்களுக்கு இரண்டு பேரொளிகள், இரண்டு பிரகாசங்கள். அந்த இரண்டு பேரொளிகளை வாழ்த்து செய்தியாக சொல்ல வந்திருக்கிறேன். உங்களுக்கு முன்னால் தௌராத், ஜபூர், இன்ஜீல் உள்ளிட்ட யாருக்கும் எந்த வேதத்திலேயும் கொடுக்கப்படாத இரண்டு செய்தி, இரண்டு பேரொளி உங்கள் குர்ஆனிலே இருக்கிறது. ஃபாத்திஹத்துல் கிதாபி வ ஹவாத்திமுல் பக்கரா ஒன்று, அல்ஹம்து சூரா என்கிற அந்த சூரத்துல் ஃபாத்திஹா ரெண்டு, பக்கரா சூராவின் கடைசியில இருக்கிற ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன். இந்த ரெண்டும் உலகத்தின் எந்த நபிமார்களுக்கும் தரப்படவில்லை, எந்த உம்மத்துக்கும் தரப்படவில்லை. குர்ஆனில் நாம் எதிர்பார்க்காத ஏராளமான கருவூலம் உள்ளே இருக்கிறது. மனவியாதிகளுக்கு, உடல் வியாதிகளுக்கு, மன சோர்வுகளுக்கு, குழப்பங்களுக்கு, வாழ்க்கையை பலமாக்கிக் கொள்ள தேடுகிற எல்லாருக்கும் எல்லாமும் குர்ஆனிலே இருப்பதால் அந்த குர்ஆனை சங்கைப்படுத்த, கண்ணியப்படுத்த, திரும்ப திரும்ப வாசிக்க, ஓத ஒரு நல்ல சந்தர்ப்பம் நமக்கு வாய்த்திருக்கிறது. இந்த ஒரு மாதம் முழுக்க எத்தனை குர்ஆன் முடிக்கலாம் என்பதை அவரவர்கள் முடிவு செய்யுங்கள். ரமதானும் குர்ஆனும் நாளை மறுமையில் சிபாரிசு செய்யும் இரண்டு பெரிய அம்சங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரமதானை குர்ஆனின் மூலம் கண்ணியப்படுத்துகின்ற நல்ல திலாவத்துல் குர்ஆனை உடைய மேன்மக்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.